Hi friends, welcome to Independence Green Chef. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப எம்மியான ஒரு சட்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். தக்காளி இல்லை தேங்காய் இல்லைன்னா கவலைப்பட வேணாம். இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட 8 இட்லி சாப்பிடுவாங்க இந்த சட்னி செஞ்சிங்கன்னா. வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம் 2 வெங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் 4லேருந்து 5 பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இதோட 2-3 வத்தல் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி பொரிகடலை சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு சின்ன துண்டு புளி. இதெல்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோன்னா சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தாளித்து மட்டும் ஊற்றணும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பு செஞ்சு அதில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. Thanks for வாட்சிங்.